இன்று டெல்லியில் வந்து பயங்கர மழை, எல்லா இடத்துலையும் வெள்ளக்காடாக இருக்குது. ஏர்போர்ட்டில் டெர்மினல் 1ல் வந்து மேலே கட்டிக்கிட்டு இருந்த கூரை ரூப் வந்து கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்தது. அதில் வந்து 2-3 கார்கள் வந்து பயங்கரமான சேதமாயிருச்சு. ஒரு காரில் உள்ள டிரைவர் வந்து இறந்து போனார். அந்தளவுக்கு மோசமான இது. இந்த மாதிரி நேரங்களில் வந்து டெல்லி வந்து கேபிட்டல், அங்கே ஏர்போர்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியமான இடம். அந்த இடத்துல வேலை பார்க்குற ஆட்கள் வந்து தரமான மெட்டீரியலை வந்து யூஸ் பண்ணி வந்து எல்லா கட்டிடங்களும் கட்டணும். ஆனால் இந்த மாதிரி மழை பெஞ்சதில் வந்து மேலே ரூஃபு இடிஞ்சு கீழே விழக்கூடிய அளவுக்கு அங்கே வேலை நடக்குதுன்னு சொன்னால் இந்த கவர்மெண்ட்டோட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து என்ன சொல்கிறது, ஒன்றும் புரியலை. ரொம்ப பிஸியான ஏர்போர்ட்டு. இந்த ஏர்போர்ட்டில் இந்த மாதிரி ஆனது ரொம்ப வருந்தத்தக்க செயல். இதில் வந்து எத்தனை பேர் வந்து அரசியலை பயன்படுத்துகிறாங்கன்னு தெரில. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வந்து என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி தெரியலை. இருந்தாலும் பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.